மலக்குகளுக்கு மரணம் உண்டா? இப்ப நமக்கு மரணம் உண்டு, நாம் பார்க்கிறோம், மனிதர்கள் நம் கண் முன்னாடி இறந்து போறாங்க. எந்த மனிதனும் காலங்காலமா இருந்து கொண்டில்லை. இந்த உலகத்துல எப்போவோ படைக்கப்பட்டவங்க எப்போவோ இறந்தும் போயிட்டாங்க. சரி, இப்ப மலக்குகளுக்கு மரணம் உண்டா? நம்மை போலவே அவர்களும் மரணிக்கிறார்களா அப்படின்னா முதல்ல அது நமக்கு தெரியாது. கல்வியாளர்கள் இதற்கு எந்த ஆதாரம் நமக்கு சொல்லப்படவில்லை. ஆகவே நாம் இது விஷயத்தில் எந்த பதிலையும் சொல்ல முடியாது. அதாவது நாம் எப்படி இறக்கிறோம் பிறக்கிறோமோ அது போல இந்த இறப்பு பிறப்பு அல்லாஹ் அவங்களை படைச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆனா அவங்க இறந்து கொண்டே இருக்கிறாங்களா? மனிதர்கள் போல மற்ற உயிரினங்களை பார்க்கிறோமா இல்லையா? இறந்து கொண்டு போகுது. இந்த மாதிரியான மரணம் மலக்குகளுக்கு உண்டா அப்படின்னா அதுக்கு ஆதாரம் குர்ஆனிலோ சுன்னாவிலோ இல்லை. ஆகவே அல்லாஹ் தான் மிக அறிஞ்சவன், அதை பற்றி தெரியாததை பற்றி நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் உலக அழிவு, மறுமை நாள் அழிவு, அந்த நேரத்தில் அவர்களுக்கும் மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். மலக்குகள் உட்பட அவர்களும் மரணிப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில இருபத்தி எட்டாவது சூராவுடைய எண்பத்தி எட்டாவது ஆயத்துல இந்த கருத்தை நமக்கு குறிப்பிட்டிருக்கிறான். وَلَا تَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ كُلُّ شَيْءٍ هَالِكٌ إِلَّا وَجْهَهُ لَهُ الْحُكْمُ وَإِلَيْهِ تُرْجَعُونَ. அல்லாஹ் சொன்ன நபியே, அல்லாஹ்வுடன் வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவனும் இல்லை, வேறு எவனையும் நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்து விடாதீர்கள். அவனை தவிர வணக்கத்துக்குரிய வேறு யாரும் அறவே இல்லை. அவனுடைய முகத்தை தவிர எல்லா பொருள்களும் அழிந்து விடக்கூடியதே. அப்ப அல்லாஹ்வை தவிர எல்லாம் அழிந்து விடக்கூடியது. அல்லாஹ்வுடைய சிஃபத், அவருடைய தன்மையில ஒன்று அல்லாஹ்வுக்கு வஜ், முகம் உண்டுன்னு நாம நம்பிக்கை கொள்கிறோம். அது அல்லாஹ்வுடைய முகம் எப்படி நமக்கு தெரியாது, அது நாம கற்பனை செய்யக்கூடாது, எதோடு ஒப்பிடக்கூடாது. அல்லாஹ் சொன்னா அவனுடைய முகத்தை தவிர எல்லாம் அழிந்து போயிடும். ஆக முகம் எப்படின்னு தெரியாதனால நாம அதை கற்பனை செய்ய முடியாது. ஆனா எல்லாம் அழிந்துரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், எல்லா அதிகாரங்களும் அவனுக்குத்தான் சொந்தம், ஆகவே நீங்கள் அவனிடம் தான் கொண்டு வரப்படுவீர்கள் சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா தெளிவா எல்லாம் அழிக்கப்படும் அப்படி குறிப்பிட்டிருக்கிறான். இன்னொரு ஆயத் சூரா அர் ரஹ்மான் ஐம்பத்தி ஐந்தாவது சூராவுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அல்லாஹ் சொல்றான், குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்றான்.
பூமியில் இருக்கிற அனைத்தும், இதன் மீது இருக்கிற அனைத்தும் அழிந்தே போகும். மிக்க கண்ணியமும் பெருமையும் தங்கிய உம்முடைய இறைவனின் முகம் மட்டும் நிலைத்திருக்கும். அல்லாஹ் அழியவே மாட்டான், அவன் என்றும் நிலையானவன். அல் ஹை என்றும் உயிருள்ளவன், அல் கையூம் என்றென்றும் நிலையானவன், தன்னை நிலையாக்கி கொண்டவன் அவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆனா எல்லாம் அழிக்கப்பட்டு விடும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இன்னும் குறிப்பா அல்லாஹ் தஆலா சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூராவுடைய அறுபத்தி எட்டாவது ஆயத்துல சொல்ற, வனுஃபிஹ ஃபிஸ் சூரி ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்தி இல்லா மன் ஷாஅ அல்லாஹ் ஸும்ம நுஃபிஹ ஃபீஹி உக்ரா ஃபஇதா ஹும் கியாமுன் யன்துரூன். சூர் ஊதப்பட்டு விட்டால் மறுமை நெருங்கும் போது உலக அழிவுக்கு முதல் சூர். சூர் ஊதப்பட்டு விட்டால் வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் அல்லாஹ் நாடியவர்களை தவிர அனைவரும் மடிந்து போவார்கள், எல்லாரும் இறந்துருவாங்க. இங்கே அல்லாஹ் தஆலா வானங்களில் இருப்பவர்களும்னு சொல்றான்ல, அப்ப வானங்களில் இருக்கிறவர்கள்னா யாரு? நாமா? மனிதர்களா? இல்லை, மலக்குகள். சூர் ஊதப்பட்டு விட்டால் இந்த உலக அழிவுக்கான முதல் சூர்ல வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்கள் நல்லா சொல்றதுல பூமியில் இருக்க எல்லாம் வானத்தில் இருப்பவர்கள், வானங்களில் இருப்பவர்கள் மலக்குகள். மலக்குகளும் அழிந்து விடுவார்கள். இதுல இல்லா மா ஷா அல்லாஹ், இல்லா மன் ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர அப்படின்னா யாரு? இந்த இடத்துல இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் நாடியவர்களை தவிரனா சொர்க்கத்தில் இருக்கிற ஹூருல் ஈன்கள் அவங்க இறக்க மாட்டாங்க. ஏன்னா சொர்க்கம் அழிக்கப்படாது. அல்லாஹ் சொர்க்கத்தை படைச்சிட்டான், இப்போ சொர்க்கம் இருக்குது, இப்போ ஹூருல் ஈன்கள் அங்க இருக்கிறாங்க. மறுமை நாள்ல சூர் ஊதப்படும் போது எல்லாம் அழிக்கப்படும். வானங்கள் இருப்பவர்களும் இறந்துருவாங்க, மலக்குகளும் இறந்துருவாங்க, பூமியில் இருப்பவர்களும் இறந்துருவாங்க, எல்லாம் அழிக்கப்பட்டுரும். ஆனா இல்ல மன்ஷா அல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் நாடியர்களை தவிர அவங்களுக்கு அழிவு இல்லை, அல்லாஹ் அவங்க அவங்க மரணிக்க வைக்க மாட்டானா, அவர்கள் தான் ஹூருல் ஈன். அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்காக படைத்து வைத்திருக்கிற கண்ணழகு கொண்ட பெண்கள், ஜோடிகள். நல்லடியார்களுக்கு அல்லாஹ் ஜோடியாக்கக்கூடிய சாலிஹான மிகச்சிறந்த பரிசுத்தமான பெண்கள், அவர்கள் அழிய மாட்டார்கள் மறுமை நாள் ஏற்படும் போது. ஆனா வானங்கள் பூமியில் இருக்கிற எல்லாம் அழிவாங்கன்னா அந்த மலக்குகளும் வந்துருவார்கள் என்று இந்த ஆயத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறேன். இன்னொரு சூர், இரண்டாவது இன்னொரு சூர் ஊதப்படும் போது எல்லாரும், எல்லா மனிதர்களும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டவர்களாக நின்று கொண்டிருப்பார்கள். நபியை நீங்கள் அப்படி பார்ப்பீர்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். அப்போ இது ஒரு தெளிவான ஆதாரம். மறுமை நாள் முதல் சூர் ஊதப்படும் போது மலக்குகளுக்கும் அல்லாஹு தஆலா மரணத்தை ஏற்படுத்துவான். ரெண்டாவது சூறப்பட்டு எல்லாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவாங்கல்ல, அதற்கு வேறு சில ஆதாரங்கள் மூலமாக முதலில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார். இதுக்காக இந்த சூர் ஊதுவார் இல்லையா, அவர் முதல் சூர் ஊதப்பட்டு எல்லாம் அழிக்கப்படும். முதல் சூர் ஊத ஊதுகிறாரே அவரும் அழிக்கப்பட்டுருவார் கடைசியில. அப்புறம் திரும்ப ரெண்டாவது சூர், இந்த ஊ சூர் ஊதக்கூடிய பொறுப்பே மலக்குக்கு தான் இருக்குது. இந்த மலக் சூர் ஊதுவதற்கான பொறுப்புள்ள மலக் ரெண்டாவது சூருக்காக முதல் அவர் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார். அவர் ஊதுவார், அப்புறம் எல்லாரும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள், நிறுத்தப்படுவார்கள். கியாமத்து நாள், விசாரணையின் நாள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சு முதல்ல திரட்டப்படுவார்கள், நிறுத்தப்படுவார்கள். திரண்டவர்கள்லாம் ஒரே மைதானத்தில் நிறுத்தப்படுவார்கள். அல்லாஹ் நாடிய காலம் வரைக்கும் அந்த சோதனையை அல்லாஹ் வைத்து விடுவான். நாடிய காலம் வரைக்கும் நிறுத்தப்பட்டே இருப்பார்கள், விசாரணை தொடங்காமல் இருக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ் நாடும் போது நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅ, மகத்தான ஷஃபாஅ, அல்லாஹ்வுடைய அர்ஷிற்கு கீழே போய் அல்லாஹ்வுடைய நபி சஜிதாவில இருந்து அல்லாஹ்வை நாடு வரைக்கும் தஸ்பீஹ் செய்து புகழ்ந்து திக்ரு செய்து அல்லாஹ் நம்முடைய நபியை பெயர் சொல்லி அழைத்து அவங்களை எழச் சொல்லி பிறகு ஷஃபா செய்ய சொன்ன பிறகுதான் விசாரணை ஆரம்பிக்கும். அப்ப மலக்குகளுக்கும் மரணம் உண்டு என்பதையெல்லாம் இந்த ஆதாரங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்போ அல்லாஹ் தஆலா மலக்குகளை படைத்திருக்கிறான். அவர்களை அல்லாஹ் தஆலா ஒளியிலிருந்து படைத்திருக்கிறான். அவர்களை மனிதர்களுக்கு முன்பே படைத்து விட்டான். அவர்கள் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வுக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், கட்டளைப்படி கீழ்ப்படிவார்கள். அவருடைய எண்ணிக்கையை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான், அதை யாரும் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே அறிந்த ரகசியம் அது. அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா மரணத்தை வைத்திருக்கிறான் என்ற இந்த ஆதாரங்களும் மலக்குகளுடைய படைப்பை பற்றிய உண்மை, ஒரு ஹகீகத், அந்த யதார்த்தம் எந்த சந்தேகத்திற்கும் இடம் இல்லாதது என்பதற்கு இவ்வளவு ஆயத்துகளும் ஹதீஸ்களும் நமக்கு மிகப்பெரிய ஆதாரங்களாக இருக்குது.